எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினான்கு மற்றும் பதினைந்து இந்த ரெண்டு தேதிகளுக்கான Current affairs பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம பதிமூணாம் தேதி Current affairs பார்த்துருப்போம். அதோட ரிவிஷன் பார்த்துட்டு இன்னைக்கான Current affairs பார்க்கலாம். சரி, பதிமூணு September current affairs revision. First question, உலகிலேயே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் எந்த நாட்டில் நியமிக்கப்பட்டுள்ளது? Answer option B Albania. Tamil Nadu முந்திரி வாரியம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C Cuddalore. தேசிய கடல் சாகச விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளன? ஆன்சர் தூத்துக்குடி. நாடு முழுவதும் எத்தனை கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர். தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் எத்தனை கோடியில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி. மைத்ரி கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் தாய்லாந்து இடையே. ஞானபாரத திட்டம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஓலைச்சுவடிகள் எண்மமயமாக்கம். எந்த நாட்டின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி நேபாளம். தென்கொரியாவில் நடைபெற்ற வில்வித்தை உலக சாம்பியன்ஷிப்பில் காம்பவுண்ட் பிரிவில் இந்தியா டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் தனித்தனி நாடுகளாக அங்கீகரிக்கும் நியூயார்க் பிரகடனத்தை எந்த நாடு அறிமுகம் செய்துள்ளது? Answer option B France. மாநிலங்களவை தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A C P Radhakrishnan. இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இன்னைக்கு செப்டம்பர் பதினைந்து தான் குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு last date. So group four பேட்சுக்கான fees வந்து ட்ரிபிள் நைன். நியூ ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா ட்ரிபிள் நைன். ஏற்கனவே நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் வேணும், அதே மாதிரி ஷெடியூல் வேணும்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி இல்லைனா கால் பண்ணி கேட்கலாம். இப்போது இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். உலகிலேயே முதன்முறையாக மூங்கிலிலிருந்து எத்தனால் உற்பத்தி செய்யும் அதிநவீன ஆலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B Assam. So நம்ம எத்தனால் பார்த்தீங்கன்னா அதாவது கரும்பு, சோளம் இந்த மாதிரி விவசாய பொருட்கள்லேருந்து தான் எத்தனால் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம பெட்ரோலில் கூட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து எத்தனால் கலக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இதனால சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, அதிகமாக கரிமல வாயு இருக்காது. இன்னொன்று நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுங்கிறது இதனால குறையும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த நிலையில எத்தனால் தயாரிக்கிறது, அதாவது மூங்கில்லேருந்து எத்தனால் தயாரிக்கிறதுக்கான ஒரு ஆலைங்கிறது அசாமில் அமைச்சிருக்காங்க. உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் மூங்கில்லேருந்து எத்தனால் தயாரிப்பதற்கான அதிநவீன ஆலை அசாம்ல நுமலிகர்ல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். நுமலிகர்ல மூங்கிலிலிருந்து எத்தனால் உற்பத்தி செய்யும் அதிநவீன ஆலை அமைக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு கோடியில் அமைக்கப்பட்டிருக்குன்னா ஐயாயிரம் கோடியில் அமைச்சிருக்காங்க அசாம்ல. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நுமலிகர் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி மதிப்பீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு புதிய பிரிவு ஓபன் பண்றாங்க எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில. அதை ஓபன் பண்றதுக்காக அடிக்கலும் நாட்டிருக்காங்க, அதை கட்டமைக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், உலகின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையம் அப்படிங்கிறது திபெத்தில் அமைக்க போவதாக சீனா வந்து ரீசெண்டா அறிவிச்சிருப்பாங்க. உலகின் மிகப்பெரிய அணையை வந்து திபெத்தில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்போவதாகவும் சீனா அறிவிச்சிருக்கு. உலகின் மிக உயரமான சுரங்கப்பாதை அப்படிங்கிறது ஷிங்குன்லா சுரங்கப்பாதை, இது வந்து லடாக்ல இருக்கு. அடுத்து உலகின் மிக நீளமான சரக்கு ரயில் எதுனா பிஹெச்பி ரயில், இது வந்து ஆஸ்திரேலியால இருக்கு. அதுலேயே அதே மாதிரி உலகின் இரண்டாவது மிக நீளமான சரக்கு ரயில் அப்படிங்கிறது ருத்ராக்ஸ்ரா, அது வந்து இப்போ நம்ம இந்திய ரயில்வே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு அமைச்சராக அல்பேனியா நாட்டுல டிஎல்லா அப்படிங்கிற செயற்கை நுண்ணறிவு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட மீனிங் என்ன அப்படின்னா சூரியன். இது வந்து அங்கே ஊழல் தடுப்பு துறையிலோட அமைச்சராக டிஎல்ஆ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க டிஎல்ஆவை. இரண்டாவது கேள்வி, அன்பு கரங்கள் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இப்போ செப்டம்பர் பதினைந்து, இன்றைய தினமான செப்டம்பர் பதினைந்துல தான் சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்பு கரங்கள் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க. அன்பு கரங்கள் திட்டம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அதாவது இப்போ பெற்றோரை, ரெண்டு பெற்றோரை இழந்த குழந்தைகள் இருப்பாங்க, அல்லது ஒரு பெற்றோரை இழந்து அடுத்து இன்னொரு பெற்றோர் வந்து கவனிக்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து பதினெட்டு வயது அடையும் வரைக்கும், அவங்களுடைய பள்ளி படிப்பை முடிக்கிற வரைக்கும் நிதி உதவி வழங்கப்படுது இந்த ஸ்கீம்ல. எவ்வளவு ரூபாய் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள், அண்ணாவுடைய பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறாங்க. இதே மாதிரி அண்ணாவுடைய பிறந்த நாள்ல தொடங்கப்பட்ட திட்டங்கள் என்ன, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதேனும் ஒரு திட்டத்தோட நேம் வந்து ஆஹ் நீங்க கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இது உங்களுக்கான கொஸ்டின். கவனிங்க, அன்பு கரங்கள் திட்டம் இப்போ செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணாவுடைய பிறந்த நாள் அன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில கலைவாணர் அரங்கத்துல தொடங்கி வைக்கிறாங்க. எதுக்காக இந்த ஸ்கீம் அன்பு கரங்கள் அப்படின்னா பெற்றோரை இழந்த குழந்தைகள், இரண்டு பெற்றோரையும் இழந்த குழந்தைகளா இருக்கலாம், அல்லது ஒரு பெற்றோரை இழந்து இன்னொரு பெற்றோர் வந்து பராமரிக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு மாற்றுத்திறனாளியா இருக்கலாம், இல்லைன்னா மனநலம் சரியில்லாதவங்களா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, பராமரிக்க முடியாத இன்னொரு பெற்றோர். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது அடையும் அடையும் வரைக்கும் அவங்களுடைய பள்ளி படிப்பை தடையின்றி முடிக்கிறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையானது மாதம் மாதம் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கல்லூரி கல்வி, இப்போ ஸ்கூல் படிப்பு முடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் கல்லூரி கல்வி, அதாவது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான திறன் பயிற்சி இதுவும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தாய்மானவர் திட்டத்துடைய ஒரு பகுதியாக தான் அன்பு கரங்கள் திட்டம்ங்கிறது ஸ்டார்ட் பண்றாங்க. தாயுமானவர் திட்டம் நம்ம பார்த்துருப்போம், எழுபது வயதுக்கு மேட்ட, அதாவது வயதான முதியவர்கள், தனியாக இருக்கக்கூடிய வயதான முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுடைய வீடுகளுக்கே போய் ரேஷன் பொருட்களை வழங்குறதுக்காக தாயுமானவர் திட்டம் ரீசெண்டாக தான் ஆகஸ்ட்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, மிசோரமின் முதல் ரயில் வழித்தடத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C Narendra Modi. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மிசோரம் மாநிலத்தின் முதல் ரயில் வழித்தடத்தை வந்து இப்போ ஓபன் பண்ணியிருக்காங்க. மிசோரமின் முதல் ரயில் வழித்தடம் எதனிடையே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பைரபி டு சாய்ராங் இடையே. பைரபி டு சாய்ராங் இடையே மிசோரம்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரயில் வழித்தடம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிசோரமுடைய தலைநகரான ஐசாலுக்கு வந்து ஒரு நேரடி ரயில் போக்குவரத்தை வழங்கும் வகையில தான் இப்போலாம் இதை தொடங்கியிருக்காங்க. எவ்வளோ தொலைவில் இது அமைக்கப்பட்டிருக்கு இந்த ரயில் வழித்தடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்று புள்ளி மூணு எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைச்சிருக்காங்க. எவ்வளோ செலவாயிருக்கு இந்த ரயில் வழித்தடம் அமைக்கிறதுக்கு அப்படின்னா எட்டாயிரத்தி எழுபது கோடி வந்து இதுக்காக செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் நடப்பு நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல முதல் காலாண்டு, அதாவது முதல் மூன்று மாதத்துல நம்ம இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் பதிவாயிருக்கு. நெக்ஸ்ட் வடகிழக்கு மாநிலங்களுக்காக பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கோடியில ரயில்வே திட்டங்களானது செயலாக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, காவல் கரங்கள் அமைப்பு கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆதரவற்றவர்கள் மீட்பு. ஸோ இது சென்னையை பேஸ் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சென்னை பெருநகர காவல்துறையினால தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க காவல் கரங்கள் அமைப்பு. இது எதுக்காகனா இப்போ ரோடுல பார்த்தீங்கன்னா சுற்றி திரியக்கூடிய நபர்கள், அதாவது ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள், மனநலம் சரியில்லாதவங்க, இப்படி ஆதரவு இல்லாமல் சுற்றி திரியாங்களே ரோட்டோரங்கள்ல, அவங்கள பாதுகாக்க பாதுகாப்பாக மீட்டு அவங்களுக்கு என்னென்ன மருத்துவ சேவைகள் வழங்கணுமோ அதை வழங்கி காப்பகங்கள்லையோ அல்லது அவங்களுடைய குடும்பத்தினரிடமோ ஒப்படைக்கிறதுக்காக தான் இந்த காவல் கரங்கள் அப்படிங்கிற அமைப்பானது செயல்படுகிறது. ஸோ ஆதரவற்றவர்களை மீட்பதற்காக தான் காவல் கரங்கள் அமைப்பு. இப்போ இந்த காவல் கரங்கள் அமைப்புக்காக செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில ஒரு செயலியானது உருவாக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சென்னையில சுற்றி திரியக்கூடிய ஆதரவற்ற நபர்கள், மனநல குறைபாடு உடையவங்களை அழைத்து வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளை கொடுத்து அவங்கள காப்பகங்கள் அவங்கள விடுறது, இல்லைன்னா அவங்க குடும்பத்துல விருப்பம் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்திலே அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்காக சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காவல் கரங்கள் அப்படிங்கிற அமைப்பு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு பேர் மீட்கப்பட்டு அவங்க அவங்களுடைய குடும்பங்களோட விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு பேர் இந்த காவல் கரங்கள் அமைப்புனால மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் காவல்துறையுடைய காவல்துறையில பாத்தீங்கன்னா பெண்கள் உதவி மைய எண் எது அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இதெல்லாம் கேட்பாங்க உங்களுக்கு, உதவி மைய எண்லாம் வந்து கேட்பாங்க இல்லையா? ஸோ பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க கால் பண்றதுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. குழந்தைகள் தொடர்பாக உதவி மைய எண் எது அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. முதியோர் உதவி எண் வந்து ஒன் டூ ஃபைவ் த்ரீ. இந்த எண்ணெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
ஐந்தாவது கேள்வி, மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C M Sundar. So Chennai உயர்நீதிமன்ற நீதிபதியான எம் சுந்தர் இப்போ மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியா, சீஃப் ஜஸ்டிஸா வந்து மணிப்பூர் ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க எம் சுந்தர் அவர்களை. இவர் வந்து இதுக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியா இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னா கே சோமசேகர் என்பவர் இருந்திருக்காங்க. அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதியோ அல்லது தலைமை நீதிபதியோ ஒருவர் பொறுப்பேற்கிறாங்கன்னா அவங்களுடைய ஓய்வு பெறும் வயதுங்கிறது அறுபத்தி ரெண்டு. அதே உச்ச நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது என்னன்னா அறுபத்தி அஞ்சு. உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கிறது, அவங்களோட பதவி காலம், ஊதியம், இதர நிபந்தனைகள் சம்பந்தமாக விவரிக்கக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா இருநூத்தி பதினேழு. சட்டப்பிரிவு இருநூத்தி பதினேழு தான் உயர் நீதிமன்றங்களுடைய நீதிமன்ற நீதிபதிகளுடைய நியமனம், பதவிக்காலம் இதை பத்தி விவரிக்கிறது. ஆறாவது கேள்வி, குடியரசு துணைத் தலைவரின் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Amit Khare. இப்போ குடியரசு துணைத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அவர் தான் மாநிலங்களவை தலைவர் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இப்போ துணை குடியரசு தலைவருக்கான செயலராக அமித் கரே வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவர் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அந்த பொறுப்புல இருப்பார். பதவிக்காலம் வந்து மூன்று ஆண்டுகள். சரி, நம்ம நாட்டுடைய புதிய பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன். இதுக்கு முன்னாடி இவர் மகாராஷ்டிராவுடைய கவர்னரா இருந்தாரு, நம்ம பார்த்திருப்போம். இப்போ துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ அதை அடுத்து இவருக்கான செயலராக அமித் கரேவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த ஐஏஎஸ் ஆபீசர் தான் இந்த அமித் கரே. ஏழாவது கேள்வி, குலசேகரப்பட்டினத்தில் குலசேகரப்பட்டினத்தில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் குலசேகரப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா ராக்கெட் ஏவுதளம் அமைச்சிருக்காங்க. இது நம்ம நாட்டுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள்ள அங்கேருந்து ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரோடைய தலைவர் வி நாராயணன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினத்துல ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் பரப்பளவுல ஆயிரம் கோடி மதிப்பீட்டுல இந்த ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரீசெண்டா இந்த வருஷம் ஜூலைல பாத்தீங்கன்னா நாசாவும் இஸ்ரோவும் இணைஞ்சு ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை அனுப்பியிருப்பாங்க. அதாவது நிசார். அதை வந்து அதாவது NASA India synthetic aperture radar, அதான் வந்து இதோட ஃபுல் ஃபார்ம், நிசாரோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இது ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் துல்லியமாக கண்காணிக்கும். இது எத்தனை தடவை பூமியை சுற்றி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு தடவை பூமியை சுற்றி வந்து இது கண்காணிச்சு புகைப்படம் எடுத்து நமக்கு வழங்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட தரவுகளை வச்சு நம்ம பேரிடர் ஏற்பட போதா, காலநிலை மாற்றம் குறித்த தகவல்களை நம்ம பெற முடியும். நெக்ஸ்ட் ஆபரேஷன் சிந்தூர். இந்த நிசார் வந்து ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் ராக்கெட் மூலமா லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஆபரேஷன் சிந்தூர், அதாவது ஏப்ரல் டுவெண்ட்டி டூ இந்த வருஷம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து மே மந்த் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற நடவடிக்கையை நம்ம இந்திய ராணுவம் தொடங்கியிருப்பாங்க. ஏன்னா பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானுக்கு. ஸோ பாகிஸ்தான் பயங்கரவாத கட்டமைப்புகள் ஒரு ஒன்பது கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இருபத்தஞ்சு செயற்கைக்கோள்கள் துல்லியமாக செயல்பட்டன அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் உயர்கல்வி பயில்பவர்களின் எண்ணிக்கை எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஐம்பத்தி மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கு. ஸோ இப்போ டுவெல்த்து முடிச்சு காலேஜில் போய் ஜாயின் பண்றாங்க இல்லையா, அதுதான் வந்து உயர்கல்வி சேர்க்கை விகிதம் அப்படின்னு சொல்றோம். இப்போ நம்ம தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. அதே டைமில் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ டுவெல்த்து முடிக்கிறவங்கள ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் உயர்கல்வியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. சாரி டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் இந்திய அளவில் இந்திய அளவில் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜாக இருக்குது தேசிய தேசிய அளவில். தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு சதவீதமாக இருக்குது உயர்கல்வி பயில்பவர்களுடைய எண்ணிக்கை. நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சுல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக பதிவாயிருக்கு. அதே டைம்ல தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சிங்கிறது பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமா பதிவாயிருக்கு. ஸோ தேசிய வளர்ச்சியோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி இரண்டு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தற்கொலைகளை கட்டுப்படுத்துறதுல தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம தொலைபேசி மூலமா மனநல ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. அதன் மூலமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் பயன்பெற்றிருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, காப்பீட்டு துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு வரமானது எழுபத்தி நான்கு சதவீதமாக எந்த ஆண்டு உயர்த்தப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் காப்பீட்டு துறையில எஃப்டிஐ, அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் எஃப்டிஐன்னு சொல்லிட்டு, அந்நிய நேரடி முதலீடு. ஸோ வெளிநாட்டை சேர்ந்தவங்க நம்ம நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்றது தான், ஒரு தனிநபரோ ஒரு நிறுவனமோ டைரக்டா இன்வெஸ்ட் பண்றது தான் நம்ம என்ன சொல்றோம், எஃப்டிஐ, அந்நிய நேரடி முதலீடு அப்படின்னு சொல்றோம். ஸோ காப்பீடு துறையில பார்த்தீங்கன்னா அந்நிய நேரடி முதலீடு செவன்டி ஃபோர் பர்சன்டேஜாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க அனுமதியை. காப்பீட்டு துறையில அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பு செவன்டி ஃபோர் பர்சன்டேஜா இப்போ இருக்கு. இதை நூறு சதவீதமாக அதிகப்படுத்த போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில சட்டங்கள்ல திருத்தம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். என்னென்ன சட்டம் அப்படின்னா காப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, அடுத்து இந்திய ஆயுள் காப்பீட்டு கழக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதுலெல்லாம் ஒரு சில திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய இருக்கும். நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீடுக்கு அனுமதி அளிக்கணும் காப்பீடு துறையில் அப்படின்னா இப்போ செவன்டி ஃபோர் பர்சன்டேஜா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்கன்னா இந்த காப்பீட்டு துறையில அந்நிய நேரடி முதலீட்டுக்கான வரம்பு சிக்ஸ்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து ஃபார்ட்டி நைன் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ்லேருந்து செவன்டி ஃபோர் பர்சன்டேஜாக அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நூறு சதவீதமாக இன்க்ரீஸ் பண்றதுக்கான மசோதாவானது இன்ட்ரடியூஸ் பண்ண போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த சட்டத்துலலாம் ஒரு சில பிரிவுகளில் திருத்தம் மேற்கொள்வதற்காக அந்த மசோதா. ஸோ இந்தியாவில் இப்போ இருபத்தஞ்சு ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள், முப்பத்தி நான்கு பொது காப்பீட்டு நிறுவனங்கள் செயல்படுவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, கத்தோலிக்க வரலாற்றில் இரண்டாவது இளைய போப்பாக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option C Robert Francis Prevost. So இவரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இவருடைய வயது அறுபத்தி ஒன்பதாவது வயதுல பார்த்தீங்கன்னா இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வந்து போப்பாக இப்போ தேர்வு செய்யப்படுறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது வயதுல ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் வந்து கத்தோலிக்க வரலாற்றில் ரெண்டாவது இளைய போப்பாக தேர்வு செய்யப்பட்டிருப்பாரு. நம்ம ஏற்கனவே Current affairs பார்த்திருப்போம். இவருடைய எழுபதாவது பிறந்த நாளானது இப்போ செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ முதல் இளம் போப் யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இரண்டாம் ஜான் பால் வந்து போப்பாக தேர்வு செய்யப்பட்டிருப்பாரு. அப்போ அவருடைய வயது ஐம்பத்தி எட்டு. ஸோ அதன்படி இவர் தான் இளம் போப். அவருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இளைய போப் தான் இந்த ராபர்ட் பிரிவோஸ்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட். அறுபத்தி ஒன்பது வயதுல தேர்வாயிருப்பாரு. இப்போ எழுபது வய எழுபதாவது பிறந்த நாள் வந்து இந்த வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க. இவர் வந்து பதினான்காம் லியோ அப்படின்னு அழைக்கப்படுவார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இவர் அமெரிக்கால பிறந்தவர். பதினோராவது கேள்வி, இந்தியா எத்தனை சதவீத கைபேசியை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைன்டி டூ பர்சன்டேஜ் வந்து நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ரெண்டு சதவீத கைபேசியானது உள்நாட்டிலே தயாரிக்கப்படுது. உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா இருக்கு. அடுத்து மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநில தலைநகராக அமராவதியை மேம்படுத்துவதற்காக பதினைந்தாயிரம் கோடி நிதியை வந்து வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆர்டிகல் த்ரீ செவன்டி பிரிவானது ரத்து செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆகஸ்ட் மந்த் ரத்து பண்ணியிருப்பாங்க. அயோத்தியில ராமர் கோயிலானது கட்டப்பட்டிருக்கு. அப்புறம் முத்தலாக் நடைமுறை குற்றமாக்கப்பட்டிருக்கு. மூன்று தடவை பார்த்தீங்கன்னா தலாக் தலாக்னு சொல்லி முஸ்லீம் இதுல பார்த்தீங்கன்னா விவாகரத்து செய்யும் நடைமுறையானது இருந்திருக்கு. அதை தடை செய்வதற்காக அதை ரத்து செய்யும் சட்டமானது கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. வக்ஃப் திருத்த சட்டமானது இப்போ இப்போ சட்டமாயிருக்கு, நம்ம பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினான்கு கோடி உறுப்பினர்களோட உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக பிஜேபி இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பன்னிரெண்டாவது கேள்வி, ஹாங்காங்கில் நடைபெற்ற open super five hundred badminton போட்டியில் லக்ஷ்யா சென் எந்த பதக்கம் வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளி பதக்கம். இப்போ ஹாங்காங்ல பாத்தீங்கன்னா open super five hundred badminton போட்டி நடைபெற்றிருக்கு. அதுல இந்திய வீரர் பேட்மிண்டன் வீரர் லக்ஷ்யா சென் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காரு ஆடவருக்கான ஒற்றை பிரிவுல. அதே சீனால ஹாங்காங்ல நடைபெற்ற போட்டியில சாத்விக் அப்புறம் ஷிராக் இணை ஆகியோர் பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம் ஆடவருக்கான இரட்டை பிரிவுல சாத்விக் சாய்ராஜ் அப்புறம் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணியானது இப்போ வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து மகளிர் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி இங்கிலாந்துல லிவர்பூல்ல நடைபெற்றது. அதுல நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவுல மீனாட்சி கூடா ஹூடா வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஐம்பத்தி ஏழு கிலோ பிரிவுல ஜாஸ்மின் லம்போரியா தங்கம், எண்பது கிலோ எடை பிரிவுல நுபுர் ஷியரோன் வந்து வெள்ளி பதக்கம், எண்பது கிலோ எடை பிரிவு அதே பிரிவுல பூஜா ராணி வெண்கல பதக்கம். பதிமூன்றாவது கேள்வி, ஹிந்தி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் ஹிந்தி தினமானது நம்ம செலிப்ரேட் பண்றோம். சரி, இந்திய குடியரசுடைய ரெண்டு அதிகாரப்பூர்வ மொழியில ஒன்னாக ஹிந்தி மொழியானது ஏற்கப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினான்காம் தேதி. ஸோ அந்த செப்டம்பர் பதினான்காம் தேதியை தான் நம்ம ஹிந்தி டேவா செலிப்ரேட் பண்றோம். அடுத்து இந்த தினத்தையொட்டி அகில பாரத அலுவல் பூர்வ மொழி மாநாடு இப்போ ரீசெண்டாக குஜராத்ல காந்தி நகர்ல நடைபெற்றிருக்கு. இந்த வருஷம் நடைபெற்றது ஐந்தாவது பதிப்பு. அடுத்த ஷார்ட் நியூஸ். ஸோ முன்னாள் முதல்வர் அண்ணாவுடைய பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அண்ணா பதக்கமானது வழங்கப்பட்டிருக்கு. காவல்துறையில சிறப்பாக பணியாற்றியவங்களுக்கு இந்த அண்ணா பதக்கம் வழங்கப்படுது. இப்போ இந்த வருஷம் நூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு அவங்களை அங்கீகரிக்கும் வகையில முதலமைச்சரின் அண்ணா பதக்கங்களானது வழங்கப்படுது. அடுத்து இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வந்து குரூப் ஃபோருக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணிக்கலாம். அடுத்து இருபதாம் தேதி பிசி டெஸ்ட் பேட்ச், போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம Current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே முதன்முறையாக மூங்கிலிலிருந்து எத்தனால் உற்பத்தி செய்யும் அதிநவீன ஆலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B Assam. அன்பு கரங்கள் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி செப்டம்பர் பதினைந்து. மிசோரமின் முதல் ரயில் வழித்தடத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C Narendra Modi. காவல் கரங்கள் அமைப்பு கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆதரவற்றவர்கள் மீட்பு.
மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C M Sundar. குடியரசு துணைத் தலைவரின் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Amit Khare. Kulasekaran பட்டினத்தில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர். தமிழகத்தில் உயர்கல்வி பயில்பவர்கள் எண்ணிக்கை எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐம்பத்தி மூணு சதவீதம். காப்பீட்டு துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பானது எழுபத்தி நான்கு சதவீதமாக எந்த ஆண்டு உயர்த்தப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. கத்தோலிக்க வரலாற்றில் இரண்டாவது இளைய போப்பாக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer Robert Francis Prevost. India எத்தனை சதவீத கைபேசியை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். ஹாங்காங்கில் நடைபெற்ற open super five hundred badminton போட்டியில் லக்ஷ்யா சென் எந்த பதக்கம் வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளி பதக்கம். ஹிந்தி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் பதினான்காம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.